பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கூடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மிகராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களையே முக்தி பாலிப்பு. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே நினதருட்புகழை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேதினி மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. காட்சியெல்லாம் எனக்களித்த கருணை வேந்தே கவனரச குளிகையரே கணிக்கொண்ணாத மாட்சிமையாமின் நாளில் இம்மாநிலத்தில் மானிடச் சட்டை தாங்கி வந்திங்கன்னை பேச்சளினா இணையமுத நாவோ நாக்கி பேச்செளினாவெனையமுத நாவோ நாக்கி பெருங்கபத்தை அறுத்தறிந்த பிரணவோனே. பிரணவனே நான் உமக்கேது செய்வேன், பிரணவனே நான் உமக்கேது செய்வேன். புழுத்தலையனென வைரத்தலையனாக்கி இருத்தி வைத்த பெருமுதல் மா முனியே தேவே. நமது குலதெய்வம் பிரம்மோதய பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களை அவர்களின் பொற்பாதம் தொழுது பணிந்து தெய்வ உத்தரவு கேட்டு வாங்கி முத்தி பேருரையை தொடங்குகிறேன். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையல்ல என்ற நமது பெரியப்பா அவர்களின் திருவார்த்தையை கூறி இறைநிலை சிவநிலை பற்றி முத்தி பேருரையாற்ற விளைகின்றேன். இந்த உலக வாழ்க்கையானது ஒரு நித்தியம் போல் காணப்படுகிறது. இந்த உலக வாழ்க்கையானது ஒரு நித்தியம் போல் காணப்படுகிறது. ஆனால் மகா பயங்கரமான வாழ்க்கை, அதிலும் மாறாத கவன கவலையான வாழ்க்கை இது என்று வாழ்க்கை இது என்றும், இதற்காக மனிதனை படைக்கவில்லை என்றும், நம் நாம் வந்தது கவலையான வாழ்க்கைக்கு வரவில்லை என்றும் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.
இறைநிலை, சிவநிலை, ஈசனுடைய நிலை, தெய்வத்தின் நிலை, கிருஷ்ண பரமாத்மா நிலை, இப்படி ஒவ்வொரு தெய்வமாக சொல்லிட்டே போலாம். அதுல இந்த நிலையெல்லாம் எது வரைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம தெய்வம், நம்ம குலதெய்வம் அவங்க வந்து அவதாரம் செய்து வந்தது வரைக்கும் தான் அது. மனுவா பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த இறைநிலைக்கு சிவநிலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துலதான் நம்ம தெய்வம் அவதாரம் எடுத்து வந்தாங்க. அவங்க அவ-, அவதாரம் எடுத்து வந்துதான் அதுக்காக அந்த இறைநிலைக்கு போக வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தினாலதான் நாமெல்லாம் இங்க கூடியிருக்கோம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அது அந்த உணர்வுல வந்தது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த இறைநிலையை போய் எல்லாரும் அடையலாம். இதை நம்ம தெய்வம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தெய்வ வேத கிரந்தங்கள்ல எடுத்து வச்சிருக்காங்க. எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட எந்த நிட நாட்டம், நல்ல கதிநிலை நிலக உல-, நில உலகெல்லாம் விளங்க எல்லோருக்கும் சொல்ல எந்த இச்சை குதிகுதிக்க அப்படிங்கிறத தெய்வம் எடுத்த வையக மாந்தரெல்லாம் வாழ்கவே வேணும் என்று வந்த வரலாறும் வையகமும் உய்யவென்று சொந்தமவர் எல்லோருக்கும் சுயம் வாழி பூங்கிளியே அப்படிங்கிற ஒவ்வொரு இடத்துலையும் இத தெய்வம் வந்து நம்ம வேத கிரந்தத்துல எழுதியிருக்காங்க. அதை எல்லாருமே படிச்சிருப்பீங்க, நான் ஞாபகம் மட்டும்தான் ஊட்டுறேன். மனிதனுக்கு மனுஷன் மனுஷன் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, மனு பிளஸ் ஈசன் மனுஷன், மனு பிளஸ் நீசன் மனு நீசன். மனிதன் ஈசனாகவும் ஆகலாம், மனிதன் நீசனாகவும் ஆகலாம். இது யார் கையில இருக்குன்னா அவரவர் கையில தான் இருக்க ஒழிய வேற யார் கையிலையும் இல்லை. அதற்கு நம்ம தெய்வம் வந்து ஒரு உளவு சொல்றாங்க. தெய்வ இப்போ வா-, வாக்கியத்துல கூட படிச்சாங்க, தெய்வ திருநாட்டிற்கு போய் வரும் திருவிளையாட்டை பழக்கி தருகிற ஒரு இடம் இந்த பூமியில் இருக்கிறது என்று யாராவது கேட்டதுண்டா? இல்லை. அது இந்த சாலை எல்லைதான் என்று யாருக்கும் தெரியாது. வித்திலே சொத்தையானால் அது விளைந்து மரமாவது எங்காவது கண்டதுண்டா? அறிவு யவனமாக உள்ள காலத்திலேயே வேத நூல்களை படிக்காவிட்டால் உள்ளம் உருகாது, மனம் கசியாது, வித்து முளைக்காது. சிவ நூல்கள் எவ்வளவு படிக்கிறாயோ அவ்வளவுக்கும் பொருள் பெறும் எல்லையை இந்த சாலை என்று தெய்வம் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். அந்த ஆதி சிவன் எதற்காக மானிட தூளம் தாங்கி அவதாரம் செய்து வந்தார்கள்? நம்ம எல்லாத்தையுமே நம்ம நரனா இருந்தோம், நரனை மனிதனாக்கி மனிதனை தேவராக்கவே தெய்வம் வந்தாங்க அப்படிங்கிறத தெய்வம் தன்னுடைய தேடுகூடத்துல பாடலாவே பாடியிருக்காங்க. பாடலை பாடல்னா நேரம் ஆயிரும். தெய்வ திருநாட்டிற்கு நரனை கூட்டி செல்ல முடியுமானா நரனை கூட்டி செல்ல முடியாது. அதனாலதான் தெய்வம் என்ன ஆக்குறாங்க, நரரை மனுவாக்கி மனுவை மறு-, மறைபடா தேவராக்க தெய்வம் வந்து நம்மளெல்லாம் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை ஆக்குறது தேவர் ஆகிறது ஆகாதது எல்லாம் அவரவர் கையில தான் இருக்கு.
தெய்வ திருநாட்டிற்கு போய் வரும் திருவிளையாட்டை பழக்கி தருகிற ஒரு இடம் இந்த பூமியில் இருக்கிறது. அது மெய்வழி சாலை என்கிற இடம்தான் அந்த இடம். இத்தூலத்தில் இருக்கும் போதே தெய்வ திருநாடிய திருநாடாகிய பிரணவ நாட்டிற்கு போய் வரும் திருவிளையாட்டை பழக்கி தருவதுவே மெய்க்கல்வி. மெய்க்கல்வி அப்ப அந்த திருவிளையாட்டை பழக்கி தருவது எது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மெய்க்கல்வி தான் நமக்கு பழகி கொடுக்கும். அந்த சாகா கல்வியாகிய பிரம்மவத்தை என்று அதை தெய்வம் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். கைலாசவாசரின் திருச்சன்னதி அடைந்து அவரது கொலுவாசனத்தில் அமரவே இத்தேகத்தின் அதிபதியாகிய ஸ்ரீமன் ரா நாராயணமூர்த்தியின் திருச்சன்னதி நிலையில் போய் சேரவே நாம் இந்த மானிட சட்டை சட்டை எடுத்தோம். இதனை விட்டு ஒரு அட்வொகேட் ஆகவோ ஒரு பணக்காரராகவோ நாடாளும் மந்திரியாகவோ ஆவதற்கு நாம் இந்த மானிட சட்டை தாங்கி வரவில்லை என்று தெய்வம் திரு திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். அந்த தெய்வம் எந்த நாட்டுல இருக்காங்க? திருவனும் இமையானாடுடையவர் திருமறை கூறு தின்திருமெலிய வருபெருமான் வருதயரன்னகம் வருபெருமான் வருதயரன்னகம் குருமூராதி கூதா உன்னம் மாநிலம். அந்த நாட்டுக்கு எளிதா போக முடியுமா? மதுரையிலிருந்து பாவூர்சத்திரம் வர்றதுக்கே எவ்வளவோ கஷ்டப்பட்டு பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனா அந்த திரு திருநா தெய்வ திருநாட்டிற்கு போறதுக்கு எளிதான காரியமா? எளிதான காரியம் இல்லை. அந்த இறை இறை நாட்டை சிவ நாட்டை அடைய என்ன வேணும்? சத்தியம் வேணும், பொறுமை வேணும், தாழ்மை வேணும். மேட்டிமை என்னும் கொடுமை தரித்திரியம் ஒழிய வேண்டும். அந்த மேட்டுமைங்கிற அந்த கொடு கொடிய தரித்திரியம் இருந்தா அந்த மே அந்த திருநாட்டிற்கு போகவே முடியாது. இதையெல்லாம் எப்படி ஒழிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு இதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா தெய்வ அருள் வரிசிப்பை தினந்தோறும் பருக வேண்டும். எப்படி பருகிறது? தண்ணி குடிக்கிற மாதிரியா குடிக்கிறது? அப்படி அல்ல. எப்படி பருகுவது? இந்த உயிர் துளை வழியாக, இந்த உயிர் துளை வழியாக பருகி பருகி இந்த மலை மாய்கைகளை அகற்ற வேண்டும். நம்மகிட்ட இருக்க என்ன மலை மாய்கை இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே உள்ள வந்து பழகினவங்களுக்கு தெரியும். எப்படி அகற்றுவது? நம்மிடம் நெஞ்சில் ஒரு மலம் இருக்கிறது. அது என்ன? சளி. நெஞ்சு சளி பிடித்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. வயிற்றில் ஒரு மரம் இருக்கிறது, அது என்னது? நரகல். இந்த சளி மலம் கட்டிக்கிட்டா நம்ம யார்கிட்ட போறோம்? டாக்டர்கிட்ட போறோம். டாக்டர்கிட்ட போய் என்ன பண்றோம்? மருந்து வாங்குறோம். மருந்தை வாங்கி அந்த ச அந்த சளிக்கும் மலத்துக்கும் என்ன மெடிசன் டாக்டர் தருவாரோ அந்த டா அதை வாங்கி நம்ம பருகி அதை குடிச்சு அந்த மலத்தை போக்கிக்கிறோம். அதுபோல வாக்கு மலம் என்று ஒன்று மனிதனுக்குள் இருக்கிறது. என்ன இருக்கு? வாக்கு மலம் இருக்கிறது. அது என்னது? ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்று மலங்கள் இருக்கிறது. ஆணவம் அப்படிங்கிறது நிலம், கன்மம் அப்படிங்கிறது விதை, மாயை அப்படிங்கிறது உரம். இந்த ஆணவம் என்ற நிலத்துல வந்து கன்மம் என்ற விதையை விதைத்து மாயை என்ற உரத்தை போட்டு நம்ம எல்லாம் வளர்க்கோம். ஆணவம் என்ற நிலத்தில் கன்மம் என்ற விதையை விதைத்து மாயை என்ற உரத்தை போட்டு நாம் விதைக்கிற வளர்த்துக்கிட்டே வர்றோம். மேலும் அஞ்ஞானம் என்னும் அஞ்ஞானம் என்னும் இருள் என்ற நீரை பாய்ச்சி அதை வளர்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இதை எப்படி போக்குவது? ஞானமாகிய அக்கினி கொண்டு ஞானமாகிய அக்கினி கொண்டு கன்மமாகிய விதையை சுட்டு விட வேண்டும் அப்படிங்கிறத தெய்வம் சொல்றாங்க. அந்த சுட்ட விதை முளைக்குமா? சுட்ட விதை முளைக்காது. அப்போ அழிஞ்சு போகும். அதை ஒழிக்கிறதுக்கு தெய்வம் வழி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஞானமாகிய அக்கினி கொண்டு கன்மமாகிய விதையை சுட்டு எரிக்க விடணும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தான் அதை எப்படி ஞானமாகிய தெய்வத்துடைய வாக்கியங்கள் திருவாக்கியங்களை கேட்டு இதை அகற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. முளைக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு மருந்து எங்க இருக்கு? சித்த மருத்துவத்துல இருக்கா, இல்லாட்டா அலோபதி மருத்துவத்துல இருக்கா? இல்ல, அங்க எல்லாம் இல்ல. அங்க வாங்கினா கூட நம்ம காசு கொடுத்து வாங்கணும். இங்க தெய்வம் வந்து இலவசமா கொடுக்காங்க. அது வேறு எங்கும் கிடைக்காது. நம் குல தெய்வ தெய்வேசரிடத்தில் தான் கிடைக்கும். அது என்ன மருந்து? மாதவன் தவ மருந்து. என்ன மருந்து? மாதவன் தவ மருந்து. மாதவன் தவ மருந்தொன்றிருக்கு வாங்க வாருமே, மரண வறுமை தீருமே. மெடிக்கல் ஷாப்ல போனா காசு கொடுத்து தான் மருந்து வாங்கணும். உலகத்தில் உள்ள பெரிய பிணிக்கு மருந்து தெய்வம் இலவசமா கொடுப்பாங்க. என்ன என்ன பிணிக்கு அதை கொடுக்காங்க? பிறவி பிணிக்கு அந்த மருந்தை கொடுக்குறாங்க. அதை வாங்கி அப்படியே மாத்திரையை போட்டு தண்ணி கொடுத்தால் போதுமா? போதாது. அது மாதவன் தவம் மருந்து. இந்த மருந்தை எப்படி குடிக்கணும்னா காதால் தான் குடிக்க வேண்டும். காதால் குடிச்சா தான் அந்த மருந்து அந்த மருந்து வேலை செய்யும். ஜீவாமிர்த ஊற்று என்பது எது? குடித்து நீராடுவது எது? எப்படி? மோவா மூல நதியிலிருந்து வரும் ஊற்றை காதால் குடிக்க வேண்டும். தண்ணீர் அல்ல, அது தொண்டை தண்ணி வத்த தெய்வம் பேசுகிறார்கள். அதை காதில் வாங்கி கண்ணீர் கசியணும். எப்படி? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் நம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே அப்படின்னு சொல்லி யாரு? திருஞான சம்பந்தர் பாடுறாங்க. அந்த உணர்வுல நம்ம அந்த மருந்தை வாங்கி பருகணும் அப்படிங்கிறத இங்க எடுத்து வச்சிருக்காங்க. அதை கும்பாபிஷேகம் பண்ணணும். நம்ம திரை எப்படி கிழியும்? திரை கிழியணும், திரை கிழியணும்னு சொல்றாங்க. திரை எப்படி கிழியும்? திரை என்பது இருள். திரைன்னு சொல்லியாச்சுன்னா திரையை போட்டு வச்சிருக்கிறது இல்ல, அது திரை என்பது இருள். அந்த இருள் எப்படி இருக்குன்னு சொன்னா, முன் செய்த தீமையெல்லாம் நன்மைன்னு கருதி நம்ம அதை செஞ்சுக்கிட்டே, நம்ம முன்னோர்கள் சொன்னதுனால அப்படியே செஞ்சு பழகிக்கிட்டே வரோம். அதான் ஒரு பெரிய மகான் கூட சொல்லுவாரு, நீ உன்னை மாற்றிக்கொண்டு இங்கு வராவிட்டால் இங்கு வராதே அப்படின்னு சொல்லி. மாற்ற தெய்வம் நன்மை நன்மை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு தெய்வம் நம்மளை மாற்றுறாங்க. தெய்வம் நம்மளை மாற்றி அந்த நன்னெறிக்கு உய்விக்கிறாங்க. அதுதான் இதுல ஈஸியானது. ஈஸியான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோமே ஒழிய கஷ்டப்பாடுபட சொல்லி இடத்துக்கு நம்ம வரல. இது என்ன சொல்றாங்க, இது ஒரு பூவன பொற்காலம். நாம் சொல்வது வெறும் வார்த்தை அல்ல, செயல். எல்லோரும் அவஸ்தைக்கு போவதை நாம் குறுக்கே நின்று தடுக்கிறோம். மீறி கொண்டு போனால் அதிலேயே போகட்டும் என்று நாமே தள்ளி விடுவோம். நிலைத்து நின்றவர்களுக்கு நிச்சயம் வாய்க்கும் வரமான அந்த சொர்க்கபதி வாழ்வு என்று தெய்வம் திருவாயும் அல்லது. எவ்வளவு பெரிய இறக்கம்! எப்பா நீயே வாங்கிக்கப்பா, நான் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம வாங்கணுமா இல்லையா? அதை வாங்கணும். இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, தனித்த உன்னம உன்னதமானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நீ தனித்த உன்னதமானவன் என்று உனக்கே தெரியாது. மெய்யான தெய்வத்தையும் நிஜமான ஆலயத்தையும் கண்டறிந்து மீட்படைந்தவன் நீ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரு இங்க கூடியிருக்கவங்க எல்லாம் யாரு? மீட்படைந்தவர்கள் தான் இங்க கூடியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, தெய்வத்தை தெய்வம் சொல்றதை கேட்டு அவங்க வாக்கியங்களை படிச்சு, ஒவ்வொரு வாக்கியமும் ஒவ்வொரு மந்திரமா தான் இருக்கு நம்ம வேத நூல்ல. அதனால அதை எல்லாருமா படிச்சு அந்த சிவநிலை இறைநிலையை அடையணும் அப்படிங்கிறத கேட்டு, இல்லை இல்லை அகிலத்தில்லாதது வல்ல வல்லத நீரியதார்த்தம் முன் உள்ளதுள்ளதென்றார்க்கும் கிட்டாதது, உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது, எல்லை மெய் வழிச்சாலை செய்வதே. எல்லோருக்கும் நமஸ்காரம். முத்தி பேருரை மீண்டும் தொடரும்.